இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று உங்கள் மனம் தேவனால் புதுப்பிக்கப்பட்டுள்ளதா என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். இயற்கை அனைத்தும் கர்த்தரின் மகிமையை எவ்வாறு வெளிப்படுத்துகிறது என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதிய தனது அற்புதமான நிருபத்தில் முதலாவது அதிகாரம் இருபது இருபத்தி ஓராவது வசனத்தில் அவர் கூறியிருக்கிறார். அதை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். எப்படி என்றால், காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை தேவத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும். ஆதலால் அவர்கள் போக்குச் சொல்ல இடமில்லை. அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலிருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது. நாம் அனைவரும் நன்கு அறிந்த ஒரு மிக எளிய விளக்கப்படத்தை பகிர்ந்து கொள்கிறேன். கம்பளி பூச்சியின் கூட்டுப்புழு பருவத்தை கவனியுங்கள். கர்த்தர் இந்த முடி நிறைந்த கம்பளி பூச்சியை ஒரு அழகான பட்டாம்பூச்சியாக எவ்வாறு மாற்றுகிறார் என்பதை நாம் காணலாம். கம்பளி பூச்சி Metamorphose எனப்படும் ஒரு செயல்முறையின் வழியாக செல்கிறது. ஒரு காலத்தில் எந்த பயனுமற்ற தவறான சிந்தையிலிருந்து கம்பளி பூச்சி தன்னைத்தானே ஒரு கூட்டுக்குள் சுழற்றி கொள்ளுகிறது. இந்த சிறைப்படுத்தப்பட்ட இடத்தில் துன்பங்கள் அல்லது இருண்ட காலங்களின் சுரங்க பாதை வழியாக அது செல்கிறது. இதனால் அந்த உயிரினத்தின் இயல்பு மாறி ஒரு முழுமையான மாற்றம் ஏற்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இந்த புழுவானது ஃபார்மிக் அமிலத்தை சுரந்து அந்த குக்கூன், அதாவது அதனுடைய கூட்டில் ஒரு துளையை ஏற்படுத்தி அதிலிருந்து அந்த புழு வெளியே வரும் போது மிகுந்த அழகை கொண்ட ஒரு பூச்சாக, அதாவது வண்ணத்தி பூச்சியாக தோன்றுகிறது. இப்போது சிறைச்சாலை அல்லது வனாந்திர அனுபவத்திற்கு பிறகு வண்ணமயமான பட்டாம்பூச்சி தன்னுடைய பரலோகமாகிய வெளியிடங்களுக்கு பறக்கிறது. இவ்வண்ணமே தேவன் நமது சுவாபத்தை மாற்றி தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அழகை கொண்டு நம்மை அலங்கரிக்கிறார். ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். இதே போல் கிறிஸ்துவர்களுக்கு எழுதுகையில் அப்போஸ்தலனாகிய பவுல் முதலாம் அதிகாரம் முதல் பதினொன்றாம் அதிகாரத்தின் கடைசி வரை ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியமான ஆவிக்குரிய தேவைகளை பற்றி விரிவாக கூறுகிறார். இறுதியாக ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களில், நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை என்று நம் அனைவரையும் அவர் வேண்டிக் கொள்கிறார். பின்னர் மிக முக்கியமான ஆலோசனை வசனம் இரண்டாவதில் உள்ளது. அதை நான் தொடர்ந்து வாசிக்கிறேன். இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள். அதாவது இப்பொழுது நான் பேசிய Metamorphose எனப்படும் ஒரு செயல்முறையினால் உங்கள் மனம் புதிதாகிறதினாலே கர்த்தருடைய சித்தம் என்ன, எது நல்லது, ஏற்றுக்கொள்ளக்கூடியது மற்றும் சரியானது என்பதை நீங்கள் நிரூபிக்கலாம். வேறு வார்த்தையில் கூறுவதானால், புதுப்பிக்கப்பட்ட மனம் மட்டுமே கர்த்தரின் சித்தத்தை ஏற்றுக்கொண்டு தேவகுமாரனை போல பரிபூரணமாக மாற அயராது உழைக்கும். ஒரு காலத்தில் பயனற்றதாக இருந்த உங்கள் மனம் இப்போது கர்த்தருடைய வார்த்தையால் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறதா? இந்த கேள்வியோடு கூட நான் இன்று முடிக்க விரும்புகிறேன். ஆமேன்.